கிளை கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் என்னை பார்த்து கேட்டார். அப்ப நமக்கு சின்னம் வரல. சார், ஒருவேளை உங்களுக்கு ஒரு பொது சின்னம் வந்துச்சுன்னா எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போவீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். தேர்தல் ஆணையம் எப்ப அறிவிச்சதோ அடுத்த நிமிடம் தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லா மட்டும் இல்ல, வேர்ல்ட் லெவல்ல நம்ம ட்ரெண்டிங் ஆச்சு இந்த விசில். அதுதான் நம் வெற்றி தலைவர். இன்றைய தேதியில தமிழ்நாட்டுல அவரை விட ஆளுமை மிக்க தலைவர் வேற யார் இருக்கா? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதல்வராக வரக்கூடிய தகுதி வேற யாருக்கு இருக்கு? சொல்லுவாங்கல்ல, அவன் சும்மாவே ஆடுவான், அவன் கால்ல சலங்கை வேற கட்டிட்டா கேட்கவா வேணும் அப்படிம்பாங்கல்ல. நம்ம TVK நிர்வாகிக சின்ன வரத்துக்கு முன்னாடி சும்மா கில்லி மாதிரி தெரி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப நமக்கு சின்ன வேற வந்துருச்சு, சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்க போறோம். உண்மையிலுமே நம்ம நிர்வாகிகள் களத்தில் ரொம்ப சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. நான் அது சும்மா சொல்லலை, நான் நேராக களத்தில் இருந்தா வரேன். 2 நாளைக்கு முன்னாடி திருச்செங்கோட்டில் ஒரு சம்பவம். அங்கே இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் புதிய தேர் வெள்ளோட்டம் நிகழ்வு. அதுக்கு திமுகவும் பேனர் வச்சாங்க, நாமளும் பேனர் வச்சோம். முறையா அனுமதி வாங்கி அதற்கு உண்டான தொகையை நகராட்சி நிர்வாகத்திடம் செலுத்தி தான் நாங்கள் பேனர் வச்சோம். ஆனால் அந்த நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணாங்க, நைட்டு 11:30 மணிக்கு யாருக்கும் தெரியாம நம்ம வச்ச பேனரை மட்டும் கழட்டிட்டு வந்தாங்க. ஆனா நம்ம நிர்வாகிங்க சும்மா கில்லி மாதிரி இருந்து அந்த நேரத்திலையும் விழிப்போட இருந்து அந்த மாநகராட்சி நிர்வாகத்தோட வண்டியை தடுத்து நிறுத்தி தகவல் சொன்னாங்க. நானும் போனேன். எதன் அடிப்படையில், எந்த விதியின் அடிப்படையில் நீங்க அந்த பேனரை கழட்டினீங்கன்னு சொன்னோம், கேட்டோம். அவங்களுக்கு பதிலே இல்லை. சார் இருங்க, மேலதிகாரிகிட்ட பேசுறோம், அங்க பேசுறோம், இங்க பேசுறோம்னு சொன்னாங்க. காலத்தை கடத்தினா அந்த கூட்டம் கலைஞ்சிரும் நினைச்சாங்க. ஆனா நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருந்துச்சு. நைட்டு 2:30 மணிக்கு 200 பேர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்தாங்கன்னா, இதுதான் நம் வெற்றி தலைவர். இது அன்பால சேர்ந்த நிர்வாகிகள். இங்க யாரும் காசு கொடுத்து வரல, அன்பால மட்டும்தான் வந்திருக்காங்க.
தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த சின்னத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் எப்போ ஊதுவாங்க? ஒரு மேட்ச் நல்லா விளையாடிட்டு இருந்தா ரெஃபரி அமைதியாக தான் இருப்பார். எப்போ ஃபவுல் நடக்குதோ அப்போ தான் விசில் ஊதப்படும். இந்த திமுக ஆட்சியில் எப்போ தவறு நடக்குதோ அப்போ நம்ம குரல் ஒலிக்கும். நீங்களே சொல்லுங்க, இப்ப இருக்கிற தீய சக்தி திமுகவோட ஆட்சியில எந்த டிபார்ட்மெண்ட்ல ஃபவுல் அதிகமா நடக்குதுன்னு ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம். நீங்களே சொல்லுங்க, எந்த அமைச்சர் அதிகமா ஃபவுல் பண்றாரு? அதெல்லாம் கூட சின்ன ஃபவுல் தான். ஆனா பெரிய ஃபவுல் யார் தெரியுமா பண்றாரு? அந்த பெருமை நம்ம சிஎம் சாருக்கு தான் போவோம். ஏன்னா அவரோட ஆட்சியோட முதன்மை பணியே மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுதான், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது தான். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சூழல் தான் இருக்கு. இதுக்கு அடிப்படையான போதை கலாச்சாரமும் சட்டம் ஒழுங்குல தான் வருது. ஆனா நம்ம சிஎம் சார் அமைச்சரவையில் இருக்கிற ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லையா. அந்த அளவுக்கு ஒரு அமைச்சர் இருக்கார். இல்ல, நானும் ஒரு நிர்வாகத்தில் இருந்தவன் தான், அந்த முறையில சொல்றேன். எந்த ஒரு ஆட்சியிலும் சில தவறுகள் சில குற்றங்கள் நடக்கலாம். ஆனா ஆட்சி நிர்வாகம் அவங்களுடைய வேலையை கரெக்டா பண்ணாங்களாக தான் கேள்வி. இப்ப ஒரு சிஎம், அவர் தான் காவல் மந்திரியா இருக்காரு. இது வரைக்கும் ஏன் ரெகுலர் டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணல? இதே மேடையில மனம் வருந்தி ஆதங்கத்தோட நாம பதிவு பண்ணோம், மற்ற எதிர்கட்சிகளும் பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா இது வரைக்கும் சிஎம் சார் அசரவே இல்லை. வேற என்னதான் பண்றது? வேற ஸ்டைல கேட்டு பார்ப்போம். நம்ம வடிவேல் சார் ஒரு இதுல சொல்லுவார், ஒரு வைன் ஷாப்ல நைட் மாட்டிப்பார். வைன் ஷாப் ஃபோன் பண்ணி, ஹலோ பிரபா வைன் ஷாப் ஓனருங்களா, கடை எப்போ சார் திறப்பீங்கன்னு கேட்பார். அதே மாதிரி நாம சிஎம் சாருக்கு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, CM sir, hello CM sir, எப்போ சார் தமிழ்நாட்டுக்கு ரெகுலர் டிஜிபி போட போறீங்க? நம்ம எல்லாரும் கேட்கணும். சிஎம் ஆஃபீஸ் நம்பர் இருக்கு, நாம எல்லாம் ஃபோன் பண்ணணும். அப்போவாச்சும் நம்ம சிஎம் சார் ரெகுலர் டிஜிபி போறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா இதுதான் ஒரு அடிப்படை பணியே. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு வேற எதுக்கெல்லாமோ நேரம் இருக்கு, பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம், நான் களத்தில் பார்க்குற இன்னொரு விஷயம் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். TVKக்கு 28%, 30% வாக்கு வங்கின்னு சொல்கிறோம். ஆனால் களத்தில் போய் பார்த்தா ஒரு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான உண்மை என்னன்னா, இருக்கிற மகளிர்லாம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? சார், நாங்கள் TVKக்கு சப்போர்ட் பண்ணுறது வெளியே சொல்ல முடியல, சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது சார், எங்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் கட் பண்ணிடுவாங்கன்னு பயமாக இருக்குது சார்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம சகோதரர் சிடிஆர் சொன்ன மாதிரி நம்மளோட வாக்கு சதவீதம் அதை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. தேர்தலில் பார்ப்பீங்க, தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான ஆதரவு எவ்வளவு இருக்கு நீங்க தமிழக தேர்தலில் நடக்கிறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொரு விஷயம் இப்போ என்னன்னா, இப்போ தேர்தல் வந்துட்டு இருக்கு. இன்னும் நமக்கு 2-3 மாசம் தான் இருக்கு. இந்த நேரத்தில் இது ஒரு நம்ம தேர்தல் என்பது ஒரு மராத்தான் ரேஸ் மாதிரி. நாம ஒரு நாள் 2 நாள் இல்லை, அடுத்த 2 மாதங்களும் கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் தமிழக மக்களை நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் பார்க்கறதுனால சொல்றேன், ஒவ்வொரு மனதிலும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு தான் ஏங்கிட்டு இருக்காங்க. நாம ஒரு கரெக்டான செய்தியை போய் மட்டும் எடுத்துட்டு போனா போதும், அவங்களோட ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். அது என்ன செய்தினா, நம்ம தலைவர் அவர்களை முதல்வர் ஆக்கணும், நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அடுத்து நம்ம சொல்லணும், எதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுக்கணுங்கிற அந்த ஒரு கேள்வியும் அவங்க மனசுல வந்து நம்ம எழுப்பி அதற்கான விடையும் அளித்து ஒரு ஆழமான புரிதலை உண்டாக்கணும். ஏன்னா 50 வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட இரண்டு கட்சிகளும் வந்து தமிழகத்துக்கு என்ன பண்ணாங்கிற அந்த செய்தியை அவங்களுக்கு சொல்லுங்க. அங்க கிராமத்தில் இருக்கிற பள்ளிக்கூட நிலைமையை காட்டுங்க, அங்க இருக்கிற சாலை வசதிகள் எப்படி இருக்குன்னு காட்டுங்க, அங்க இருக்கிற சாக்கடைகள் எவ்வாறு இருக்கு, ஒவ்வொரு கிராமத்திலையும் சாக்கடை போட்டிருக்காங்க, ஆனா அங்க சாக்கடை கழிவு நீர் சரியா போகுதா அப்படிங்கிறத எடுத்து காட்டுங்க. உண்மையாகும் நம்ம தலைவர் அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சது பதவிக்காகவோ பணத்துக்காகவோ இல்ல, உண்மையாக சேவை செய்ய உங்களுக்காக வந்திருக்கிறார் என்ற செய்தியை போய் சொல்லுங்க. கண்டிப்பா டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சாங்க. தமிழக மக்களுக்கு டெல்லி மக்களோட அரசியல் அறிவு கம்மியா?
அரசியல் முதிர்ச்சி கம்மியா? பகுத்தறிவு பிறந்த ஊர் இது. கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு அரசியல் அறிவு மிக மிக அதிகம். அவர்கள் ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தாங்க இத்தனை வருஷமா. அந்த வாய்ப்பு இப்ப வந்திருக்கு. 2026ல அந்த வாய்ப்பு வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம எடுத்து சொன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க, நமக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். வடிவேலு இந்த சின்னத்தை பத்தி சொல்லிக்கிறேன். வடிவேல் சொல்லுவார்ல, அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆறு அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி கொடுத்தாம்பார் சின்னம் நமக்கு விசில் சின்னம். இந்த சின்னத்தை எடுத்துட்டு போய் மூலம் முடுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம சொல்றோம், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.